என் செல்ல பிள்ளையே, இந்த கருப்பனின் வாக்கினை கேட்க என்னுடைய கைகளை தொட்டு நீ உள்ளே வந்திருக்கிறாய் அல்லவா? இந்த அப்பன் உன் மீது கொண்டுள்ள அன்பின் காரணமாகத்தான் உனக்கு நல்ல வாக்கினை தர வேண்டும் என்று ஆவலோடு உன்னை உள்ளே வரச் செய்திருக்கிறேன். என் தங்கமே, நீ ஆசைப்பட்ட ஒன்றை நாளை நிச்சயமாக உன் கைகளிலே சேர்ப்பிக்கப் போகிறேன். அதை உன்னிடத்திலே தெரிவிக்க வேண்டுமல்லவா? அதற்காகத்தான் இன்று என்னுடைய வாக்கினை கேட்க வைத்து என் குழந்தையின் மனம் மகிழும்படியான நல்ல வாக்கினை தர வேண்டும் என்று உன் அப்பன் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறேன். என் செல்லமே, எல்லா சூழ்நிலையிலும் நான் உனக்கு வெற்றிகளை கொடுக்க வேண்டும் என்றுதான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காரணமாக சில சமயங்களில் என் குழந்தைக்கு தர வேண்டியதை என்னால் தர முடியாமல் போய்விடுகிறது. அதனால்தான் இப்பொழுது நீ விரும்பிய ஒன்றை உன் கைகளிலே சேர்ப்பிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்ட காரணத்தினால் அதை உன்னிடத்தில் தெரிவிக்க இந்த கருப்பன் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் செல்லமே, இதை நாளை உன் கைகளில் நான் அதை தரும் பொழுது நீ நன்றாக உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, இந்த அப்பனிடத்திலே வந்து, அப்பனே, எதை தந்தாலும் தராவிட்டாலும் இது ஒன்றை மட்டும் என் கைகளிலே கொடுத்து விடுங்கள் என்று என்னிடத்திலே வேண்டினாய் அல்லவா? அன்று நீ எதை கேட்டாயோ, எது வேண்டும் என்று நீ மனதார விரும்பி வேண்டுதல்களை வைத்தாயோ, அதை நான் நிச்சயமாக உன்னிடத்திலே சேர்ப்பிக்கப் போகிறேன். என் பிள்ளையின் மனதில் உள்ள கஷ்டங்களை எல்லாம் நீக்கி தர வேண்டும் என்ற எண்ணத்தோடும் உன்னுடைய சோதனை காலம் முடிவடையப் போகிறது என்பதை உனக்கு உணர்த்தவும் தான் இன்று உன் அப்பன் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். என் செல்லமே, எப்பொழுதுமே உன்னிடத்திலே எதிர்பார்ப்பது உன்னுடைய உண்மையான அன்பையும் உன்னுடைய பக்தியையும் தான் என்பதை நீ மறந்து விடாதே. அதே போலதான் நம் அப்பனின் வாக்கினை கேட்டால் நிச்சயமாக நமக்கு மன நிம்மதி கிடைக்கும் என்று என் தங்கமே, நீ எப்பொழுதுமே என்னுடைய வாக்கினை தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வருகிறாய். இந்த அப்பன் எப்பொழுதுமே உனக்கு நல்ல வாக்கினை மட்டும்தான் தருகிறேன். அது மட்டுமல்ல, என்னுடைய வாக்கினை கேட்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கிவிட்டது என்பது முற்றிலும் உண்மை. என் தங்க பிள்ளையே, உனக்கு இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நான் நீக்கித் தரத்தான் உனக்கு காவலாகவும் உனக்கு துணையாகவும் வந்து கொண்டிருக்கிறேன். இதுவரை நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ அனுபவித்த சோதனைகளுக்கும் நாளை நிச்சயமாக உனக்கு பதில் கிடைத்துவிடும். நீ நினைத்ததை உன் வாழ்க்கையில் நான் கொடுத்துவிடப் போகிறேன். நீ ஆசைப்பட்டதை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, உனக்கு நான் சாதாரணமாகவே எதையாவது தருகிறேன் என்று சொன்னால் நீ மிகவும் மகிழ்ச்சி அடைவாய்.
ஆனாலும் இதை நீயே வந்து என்னிடத்தில் கேட்டது, இதில்தான் என் எதிர்கால வாழ்க்கை அடங்கி இருக்கிறது. அப்பா, இதை எனக்கு தந்து விடுங்கள் என்று நீ மனமுருகி கேட்டாயல்லவா? அதைத்தான் உன்னுடைய கைகளில் நிச்சயமாக நான் சேர்க்கப் போகிறேன். என் குழந்தையின் மனம் நிச்சயமாக மன நிம்மதி அடையப் போகிறது. உன்னுடைய மன மகிழ்ச்சியை மட்டும்தான் நான் காண விரும்புகிறேன். நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பதில் நாளை உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிவடையப் போகின்றது. எத்தனை நாட்களாக இதற்காக தவித்து கொண்டு இருந்தாய். நாம் நினைத்தது போலவே நமக்கு எல்லாம் நடந்துவிட வேண்டும், வேறு எந்த குழப்பங்களும் நடந்துவிடக்கூடாது, யாரும் எதுவும் நமக்கு எதிராக செய்துவிடக்கூடாது என்றெல்லாம் என் குழந்தையின் மனம் எப்படியெல்லாம் அலைபாய்ந்திருந்ததோ அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கத்தான் உன் கருப்பன் நான் வந்திருக்கிறேன். எத்தனையோ பேர் அதனை உனக்கு தரக்கூடாது என்று எதிர்த்து நின்றாலும் அதற்கான வேலைகளை எல்லாம் செய்தாலும் உன் அப்பன் நான் அதனை உன்னிடத்திலே கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். நான் அதை உன் கைகளில் தரப்போவது நிச்சயம். நான் சொல்லிவிட்ட பிறகு உன் மனதில் இனி எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். உன் அப்பன் நான் உனக்காக ஒன்றை தருகிறேன் என்று சொல்லிவிட்டால் அதை நிச்சயமாக தந்து உன்னுடைய வாழ்க்கையை மலரச் செய்வேன் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் ஒருபோதும் வாக்கிலே தவற மாட்டேன். என் குழந்தையே, உன் மனதில் இருக்கின்ற அந்த ஏக்கத்தை எல்லாம் நான் போக்கித் தரப்போகிறேன். யாரெல்லாம் என்னுடைய திக்கத்தை போக்கி தாருங்கள் என்று சொல்கிறார்களோ அவர்களுடைய துக்கத்தை எல்லாம் இந்த கருப்பன் போக்கி தராமல் இருந்துவிட மாட்டேன். நிச்சயமாக அவர்களுக்கான துக்கங்களையும் சோதனைகளையும் கஷ்டங்களையும் நான் தீர்த்து வைக்கத்தான் போகிறேன். என் அன்பு பிள்ளையே, உனக்கு இந்த விதமான தொந்தரவுகளை எல்லாம் கொடுக்கக்கூடியவர்கள் அருகிலேயே இருக்கிறார்களே, அவர்களை எல்லாம் கடந்து என்னால் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் செய்துவிட முடியாது என்று நீ ஒருபோதும் பயப்பட வேண்டாம். இந்த கருப்பண்ணசாமி உன் இல்லத்திலும் உன்னுடைய உள்ளத்திலும் காவலாக இருக்கிறேன், உனக்கு துணையாக இருக்கிறேன். எத்தனை கஷ்டம் வந்தாலும் அதை நீதான் அனுபவிக்கிறாய். எத்தனை சந்தோஷங்கள் வந்தாலும் அதை நீ மட்டும் அனுபவிக்க வேண்டாமா? இதுவரை நீ அனுபவித்தது எல்லாம் போதும். இனியாவது உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழத்தான் போகிறாய். இனி உனக்காக நீ வாழப்போகிறாய். ஏனென்றால் எல்லோருக்கும் கனவுகள் இருக்கும் அல்லவா? உன் கனவினை நீ நிஜமாக்க வேண்டாமா? இதுவரை எல்லாம் மற்றவர்களுக்காக பயந்து உன்னுடைய வாழ்க்கையில் பல சந்தோஷங்களை எல்லாம் நீ தொலைத்து விட்டாய். இனிமேலும் அப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒருபோதும் கிடையாது. என் அன்பு பிள்ளையே, உனக்கான மகிழ்ச்சியான தருணங்களை இந்த அப்பன் நான் ஏற்படுத்தி தருகிறேன். நீ அதிலே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மற்றவர்களை பார்த்து ஒருபோதும் பயந்து நிற்காதே. இது உனக்கான வாழ்க்கை, இது உனக்கான சந்தோஷம். மற்றவர்களுக்காக நீ வாழ வேண்டும் என்று நினைத்தால் ஒரு துளி சோற்றை கூட உன் வாயால் நீ சாப்பிட முடியாது. என் அன்பு பிள்ளையே, இந்த அப்பனை நீ எப்பொழுதும் மனதில் வைத்து கொண்டால் போதும், வெற்றி எப்பொழுதுமே உனதாகும் என்பதை நீ மறந்து விடா. என் செல்லமே, இதுவரைக்கும் உன் அப்பன் உனக்கு அளித்த வாக்குகள் எத்தனையோ உண்டு. ஒவ்வொன்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி தந்து கொண்டுதான் இருக்கிறேன். இருப்பினும் இந்த வாக்கானது என் குழந்தையே, நீ மிகவும் ஆசைப்பட்ட உன்னுடைய எதிர்காலத்திற்கான வாக்கு. எதை வைத்து இந்த வேண்டுதல் எனக்கு கொடுத்தால் என் வாழ்க்கையில் எல்லாம் மாறிவிடும், என் வாழ்க்கையில் இதற்கு மேலும் எதுவும் இல்லை, இது என் வாழ்க்கையையே தலைகீழாக புரட்டி போட்டு விடும், இதுவரை நான் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிடும், நான் ஆசைப்பட்டதை என் கைகளில் சேருங்கள் என்று கேட்டாயல்லவா, அதைத்தான் நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். நான் நிச்சயமாக உன்னை நல்ல நிலையில் கொண்டு வந்து சேர்ப்பேன். அது மட்டுமல்ல என் பிள்ளையே, என் குழந்தையின் மனதில் உள்ள என்ன ஓட்டங்களையெல்லாம் உன் அப்பன் நான் அறிவேன். நீ என்னிடத்தில் கூறியது சிலதான். இருப்பினும் உன் மனதிற்குள் இன்னும் எத்தனையோ ரகசியங்கள் எல்லாம் ஒளிந்து கிடக்கின்றன. எல்லாவற்றையும் நான் அறிவேன் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் உனக்கு தரக்கூடியதை தரவேண்டிய நேரத்தில் சரியான காரணத்தோடு நிச்சயமாக அதை தந்து விடுவேன். நான் காரணத்தோடு கொடுக்கும் பொழுது அதை சுற்றி இருப்பவர்களால் மட்டுமல்ல, உன்னை எதிர்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் அதை யாராலும் எப்பொழுதும் தடுத்து விட முடியாது. அந்த காரணத்திற்காகத்தான் இவ்வளவு காலமும் உனக்கு காலம் தாழ்த்தி இதை கொடுக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள். அதை உன்னிடத்திலே சேர்த்த பின்புதான் இந்த கருப்பனின் சக்தி பற்றி நீ அறிந்து கொள்வாய். உன் அப்பன் எப்பொழுதும் உன்னை பற்றி தான் சிந்தித்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகிறாய். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை வியந்து பார்க்கும்படி உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிகழ்த்தி காட்டப் போகிறேன். இந்த அப்பன் இனிமேலும் என் குழந்தை ஒரு நாளும் கஷ்டத்தில் வாழக்கூடாது, ஒரு நாளும் யாருடைய பழிச்சொல்லுக்கும் ஆளாகிவிடக்கூடாது என்றுதான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து கவனமாக செய்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய விருப்பம் உன் கையில் இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக மாறும் என்பதில் எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் அதை உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாகிவிட்டேன். என் குழந்தையே, நீ அதை பெற்றுக்கொள்வதில் உறுதியாக இருக்க வேண்டும். ஒருபோதும் உன் மனதில் எந்த ஒரு சலசலப்பும் இருக்க ஒருபோதும் உன் மனதில் எந்த ஒரு சலசலப்பும் ஏற்படக்கூடாது. எந்த ஒரு குழப்பங்களும் இனி உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது.
என் செல்லமே, நான் அதை உன்னிடத்திலே கொடுத்து விட்ட பிறகு ஏதேனும் குறைகள் இருந்தால் கூட இந்த கருப்பன் அதை உனக்கு சரியான நேரத்தில் சரி செய்து கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் அதை தந்துவிட்ட பிறகு அதில் ஏதேனும் பிரச்சனைகள் உனக்கு ஏற்பட்டால் அதனை விட்டு நீ ஒதுங்கிவிட நினைக்கக்கூடாது. பத்திரமாக கொண்டு சென்று உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக மாற்றிக்கொள்வதற்கு என்ன வழியோ அதை மட்டுமே நீ தேட வேண்டும். அதை எடுத்துக்கொண்டு இனிமேலும் ஏதும் பிரச்சனைகள் ஏற்பட்டால் உன் மனதை மாற்றிக்கொள்வது போன்ற விஷயங்களை நீ ஒருபோதும் செய்யக்கூடாது. ஏனென்றால் இனி உன் வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உனக்கான அனுபவங்களை கொடுக்கக்கூடியது என்பதை புரிந்து கொள். நல்ல அனுபவங்கள் தான் உன் வாழ்க்கையை முழுமையடையச் செய்யும். என் செல்லமே, இந்த கருப்பன் நீ கேட்டதையெல்லாம் நான் தருவது உனக்கு சரியானதா? இது உனக்கு தேவைதானா? இதை உனக்கு தந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுமா? இதையெல்லாம் ஆராய்ந்து விட்ட பிறகுதான் நான் உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். அதனால் இனிமேல் உனக்கு அதன் மேல் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். உன் மனதையும் நீ மாற்றிக்கொள்ள ஒருபோதும் நினைக்கக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையானது வலிமையாகவும் பலமாகவும் மாற உன் கருப்பன் உனக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் எப்பொழுதும் செய்து கொண்டுதான் இருப்பேன். என் மேல் நம்பிக்கையும் பொறுமையும் கொண்ட குழந்தையின் வாழ்க்கை நிச்சயமாக நல்ல நிலைக்கு செல்லும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்க பிள்ளைகள் சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ இந்த கருப்பன் எப்பொழுதும் துணையாக இருந்து அவர்களை எல்லா சூழ்நிலைகளிலும் வழி நடத்துவேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.